பாஜக யாருமே இல்லைங்க. பொதுமக்கள், தாய்மார்கள், சகோதரிகள் இங்கே ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வெளியில் வந்துருக்கணுங்க. இது வெஸ்ட் பெங்காலோட மேற்கு வங்காளத்தோட கேவலமாக இங்கே இருக்கு. இங்கே நாங்கள் குத்தம் சுமத்துவது யார? காவல்துறை. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையை கையில் வைத்திருக்கும் ஸ்டாலின் அவர்கள் மக்களை மிரட்டுகிறார்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க பெண்கள். ஒவ்வொரு போ காவல் அதிகாரிக்கும் கேட்கிற கேள்வி, அரசியல்வாதிகளுக்கும் கேட்கிற கேள்வி, ஆளுங்கட்சியில் இருக்க அரசியல்வாதிகளுக்கு கேட்கிற கேள்வி, உங்களுக்கு பெண் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி நடந்தால் ஒன்று நீங்களாவே வெட்டு குத்து முடிச்சிருவீங்க. தமிழகத்தை விட்டு நகர்ந்து விடுங்க. தமிழகத்தை விட்டு நகர்ந்துட்டு நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னாக்கா இன்னும் தேசிய மகளிர் ஆணையத்தில் போய் ஒரு அசைலம் கேட்டு இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்க பாதுகாப்பில் டெல்லியில் இருக்கணும். இங்கே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு நிம்மதி கிடையாது. தயவு செய்து அதுக்கு நாங்கள் உதவி செய்கிறதுக்கு மகளிர்கள் நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்கள் குழந்தைகளுடைய நிலைமையை இன்றைக்கி காமர்களுக்கு கொடுத்தோம் ஆதரவாக செயல்படுற கா திமுக அரசு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவையா? பதில் சொல்லுங்கள் மகளிரை. அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் இன்னைக்கு மக்கள்கிட்ட முக்கியமான தகவலை பதிவு ஒரு வழக்கறிஞரான நான் வந்திருக்கேன். என் தொண்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு பெண் வந்து காவல் நிலையத்தில் தனக்கு பாலியல் தொந்தரவு நடந்தது அப்படின்னு சொல்லி நிவாரணம் கேட்டு தமிழக அரசனுடைய காவல்துறைக்கு போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நடந்தது என்ன? அந்த பெண் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாள். அவளுடைய பெயரு, அவளுடைய இடம், தொலைபேசி எண் அத்தனையும் பொது வெளியில போட்டு அவமானப்படுத்தி, எங்கள்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் திமுக காரங்க என்ன வேணால் பண்ணுவாங்க, நாங்கள் காவல்துறை அவங்க பக்கம்தான் இருப்போம், எங்கள்கிட்ட வந்தீங்கல்ல இது ஒரு படிப்பினை, இனிமேல் யாரும் வரக்கூடாது, வந்தால் உங்களை அவமானப்படுத்தி உங்களை அவமானப்படுத்துறதோட இல்லை இனி மறந்து இந்த வேலையில் பண்ணக்கூடாது, இல்லை இந்த உலகத்தை விட்டு போயிடுங்க. இதுதான் அவங்களுடைய அறிவுறுத்தல். எவ்வளவு கேவலமான நிலைமை. ஒரு பெண் சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னாக்க தன்னுடைய பாலியல் குற்றம் தனக்கு நடந்திருக்குங்கிறத சொல்லனாக்க சட்டத்தில் அவங்களுடைய டீட்டெயில், பர்சனல் டேட்டா அத்தனையும் மறைக்கப்பட வேண்டும், பொது வழியில் போகக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். POCSO, prevention of sexual harassment abusement அப்படிங்கிறது. ஆனால் பாலியல் வன்மை செய்யும் குற்றத்தின் கீழே தண்டிக்கக்கூடிய சட்டத்தில் போஸ்கோல என்ன சொல்கிறாங்க? பாதிக்கப்பட்டுள்ள பெண்ணுடைய மாட்சிமை காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கோசரம் அவங்களுடைய என்ன பர்சனல் டேட்டா, சொந்த என்னென்ன விவரங்கள் இருக்கோ அதை வெளியே கொண்டு வரக்கூடாது. ஈவன் நீங்கள் உமன் ரைட் கமிஷனில் கூட நீங்கள் ஃபோன் பண்ணீங்கனாக்க அவங்க நீங்கள் யார் பாதிக்கப்பட்ட பெண்ணா இல்லை அவங்க உறவினரா அப்படி முதல் கேள்வி வருது. அந்த நம்பருக்கு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், அந்த ஆன்லைனில் நீங்கள் கொடுக்க முடியும். அப்போ அது முதல்ல கேட்குறாங்க. ஏன்னாக்கா உங்களுடைய தகவல் என்ன ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அதை தவிர உங்களை பற்றி வெளியில் வந்தால் அந்த காமுகனுடைய கூட்டாளிகள், நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த காமுகனுடைய கூட்டாளிகள் மேலும் உங்களை அச்சுறுத்துவார்கள். அதனால் நீங்கள் உங்களுடைய சொந்த லிபர்ட்டி, உங்களுடைய சொந்த உடைமை, பாதுகாப்பு, உறவினர் பாதுகாப்பு அனைத்துக்கும் கேள்விக்குறியாகிவிடும். அப்படிங்கிறதுனால ஒரு ஃபேர் ட்ரையல், நியாயமான ஒரு நீதி விசாரணை நடைபெறாது அப்படி அச்சுறுத்தும் விதம் அப்படிங்கிறனால தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. யார் அச்சுறுத்தக்கூடாது? குற்றவாளி. ஆனால் இன்னைக்கு போலீஸ் அச்சுறுத்துது. எப்படி? எஃப்ஐஆரை சீஸ் பண்ணுறாங்க, அது உடனே பொது வெளியில் வருது. எப்படி வருது? இதை வெளியில் எஃப்ஐஆரை போடக்கூடாதுன்னு சொல்லுது. இப்போ நீங்கள் எடுத்துக்கங்க, கஸ்தூரி அடி நடிகை கஸ்தூரி அவர்களை அரசு கைது செஞ்சாங்க. அப்போ நான் உடனே அந்த எஃப்ஐஆர் வியூவில் போட்டு பார்த்தோம், அந்த தளத்தில், போலீஸோடைய வலைதளத்தில். அது கிடைக்கல, அது போடலை. கேட்டால் நம்ம எடுத்துட்டு உண்மையை வெளியில் கொண்டு போயிடுவோம் சொன்னாங்க. ஆனால் இந்த எஃப்ஐஆர் ஏன் போட்டாங்க? அவங்களும் ஒரு பெண்மணி, இவங்களும் ஒரு பெண்மணி. அவங்க வந்து நியாயத்தை பேசினாங்க. கேட்டதற்கு ஓ அப்படி கேள்வி கேட்குறீங்களா, யாரை நோக்கி கேள்வி கேட்குறீங்க, அதனால் அவங்க நியாயத்தை, அவங்க கேஸ் கிடையாதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருவோன்னு அந்த எஃப்ஐஆரை சீஸ் பண்ணிட்டாங்க. சீஸ் பண்ணிட்டாங்க, அமைக்க அந்த வலைதளத்தை முடக்கிட்டாங்க. அதனால் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் பாதிக்கு பாலியல் தொந்தரவுக்கு உள்ளான ஒரு பெண்ணுடைய எஃப்ஐஆர் பொது வெளியில் வந்தது. அதை கொடுத்தது யார் அப்படிங்கிறதுக்கு முதல்ல நீதிமன்ற விசாரணை வேணும். ஏன்னா குற்றவாளியை குற்றவாளியை தலைவன் அவனை விசாரிக்க முடியாது. அப்போ எங்கே நீதி கிடைக்கும்? அதனால் இதுக்கான முடிவை எதிர்கட்சிகள், முக்கியமாக பாஜக வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா போராட்டம் நடத்திருக்காங்க. பாஜக யாருமே இல்லைங்க, பொதுமக்கள், தாய்மார்கள், சகோதரிகள் இங்கே ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வெளியில் வந்துருக்கணுங்க. இது வெஸ்ட் பெங்காலோட மேற்கு வங்காளத்தோட கேவலமாக இங்கே இருக்கு. என்ன நடந்தது? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு ஸ்பெஷல் சைல்டு, ஒரு மனநோயாளி மாதிரி இருக்கிற ஒரு குறைபாடு உள்ள ஒரு பெண்மணிக்கு ஒரு அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணி, செக்ஸுவலி அப்யூஸ் பண்ணி, உள்ள பாலியல் தொந்தரவு கொடுத்து காமுகர்கள் ஏழு எட்டு பேர் என்ஜாய் பண்ணி அதுக்கப்புறம் விட்டாங்க. கூட்டத்துக்கு அந்த பெண் கூட கூட்டு மிரட்டப்பட்டார்கள். இங்கே நாங்கள் குத்தம் சுமத்துவது யார? காவல்துறை. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையை கையில் வைத்திருக்கும் ஸ்டாலின் அவர்கள் மக்களை மிரட்டுகிறார்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க பெண்கள். இவ்வளவு போராடிய பிறகுதான் அந்த எஃப்ஐஆர், அது முதல் த முதல் தகவல் அறிக்கை த பொது வலயத்திலிருந்து ஒதுக்கப்பட்டுள்ளது, முடக்கப்பட்டுள்ளது, எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு போராட்டம் நடத்த வேண்டிய நிலைமை. ஒன்று, பாலியல் தொந்தரவு நடந்தது, அதுக்கு எனக்கு நியாயம் வேணும்னு வந்ததுக்கு என்னை அவமானப்படுத்துகிறாங்க. அந்த அவமானப்படுத்தின எஃப்ஐஆரை போய் எடுங்க, போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. அவங்க கண்டுகொள்ளவே இல்லை. அதுக்கு ஒரு பாஜகங்கிற ஒரு அரசியல்வாதியாக போராடின அப்புறம் அதை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தாதான் நாங்கள் எடுப்போம்னாக்க வருங்கால இந்த நீதி விசாரணை என்பது சாட்சியங்கள், நாங்கள் அழைத்து கொண்டு போகிறது ரிமாண்டு, இதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதனால தான் இன்னைக்கு பாஜகவினுடைய மாநில தலைவர் வந்து தேசிய மகளிர் ஆணையத்துக்கு போயிருக்காரு. எப்போ போயிறாரு? அவர் போனதுக்கு அப்புறமா தான் எஃப்ஐஆரை பப்ளிக் டொமைன்லேருந்து எடுக்கிறாங்க. இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். அதையும் தாண்டி நேற்று இரவே பன்னெண்டு மணிக்கு நான் நேஷ்னல் உமன் கமிஷனுக்கு மகளிர் தேசிய மகளிர் ஆணையத்துக்கு மெயிலில் கொடுத்துருக்கேன், கம்ப்ளைண்ட் புகார் அளித்திருக்கேன். ஒரு சமூக பொறுப்பு இருக்கிற ஒரு வழக்கறிஞராக என் சகோதரிக்கு நடந்த கொடுமையை தட்டி கேட்கும் விதமாக கொடுத்துருக்கேன். அதுக்கு இன்னைக்கு காலையில் தேசிய மகளிர் ஆணையம் என்னோட தொடர்பில் இருக்கு. தொடர்பு வந்து உடனே அவரும் கொடுத்துருக்காரு. அந்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் இன்று காவல்துறை அந்த பப்ளிக் டொமைன்லேருந்து எடுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு நெருக்கடி சாமானியர்களால் முடியுமா? நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு சாமானியன் தன் குழந்தைக்கு ஏதோ நடந்து போனால் அண்ணா நகரில் போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? எதிர்பார்ட்டியை கூட்டு காம்ப்ரமைஸ் பண்ணு. ஏங்க இதெல்லாம் கட்ட பஞ்சாயத்தா, சிவில் மேட்ரா? ஒரு பாலியல் ஒவ்வொரு போ காவல் அதிகாரிக்கும் கேட்குற கேள்வி, அரசியல்வாதிகளுக்கும் கேட்குற கேள்வி, ஆளுங்கட்சியில் இருக்க அரசியல்வாதிகளுக்கு கேட்குற கேள்வி, உங்களுக்கு பெண் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி நடந்தால் ஒன்று நீங்களாவே விட்டு குத்து முடிச்சிருவீங்க. ஏன்னா காவல்துறைக்கு போக மாட்டாங்க. ஆனால் எதுக்கு காவல்துறை கையில் வச்சுருக்கீங்க? எதுக்கு அதுக்கான ஒரு பட்ஜெட் அமௌண்ட் எதுக்கு கொடுக்குறீங்க? நிர்பயா நிதின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்தா அல்லது ஃபண்டு அலோகேஷன் வருது. எதுக்கு வருது? காவல்துறை பரிபாலனம் இந்த மாதிரி குற்றவியல் நடக்கும்பொழுது அந்தந்த சிசி கேமரா ஃபுட்டேஜ் தான் பேசும் என்ன நடந்தது என்பது. பொள்ளாச்சி பலாத்காரர்கள் நிவாரணம், இது ஒரு அறிக்கை, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. இன்னைக்கு என்ன நடந்தது? அது காத்தோட போச்சு. அதையும் தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பலாத்காரத்தோட எண்ணிக்கையானது அளவு கடந்து போகுது. ஒரு நாளைக்கு நீங்கள் டிவியை போட்டீங்கன்னாக்கா ஐந்து அல்லது ஆறு, அது அஃபிஷியலாக வெளியில் வருது ஊடகங்களை, அன்அஃபிஷியலாக இந்த காவல்துறை கையாளுவது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க ஒரத்தநாடு, அந்த இடத்துல ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆக்கப்பட்ட உட்படுத்தப்பட்டார். அப்போ யார் பண்ணது? udhayanithi ஸ்டாலின் அவர்களோட ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர். நீங்கள் எல்லா இடத்துல பார்த்தாலும் இந்த ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகிகளும் மற்றவர்களும் தான் தொடர்பில் இருக்காங்க. இதுக்கு அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோ பவர் சொல்லுவாங்க. இதனாக்க அளவற்ற அதிகாரம். நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா, அது உங்களோட அட்ட ஐஸ்வர்யம், அட்டூழியம், அலாத்காரம் என்ன வேணால் பண்ணுங்க, நாங்கள் கண்டுக்க மாட்டோம். நாங்கள் இருக்கோம், காவல்துறை என் கையில் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ கூட ஆசை இருக்கோ அத்தனையும் தீர்த்துக்கங்க, வன்முறையாக தீர்த்துக்கங்க. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்கள், இந்த பெண் இன்னைக்கு வெளியில் வந்து சொல்கிறா, இன்னைக்கு அவமானப்படுத்தப்பட்டிருக்காள். அவங்களுடைய மனநிலை இன்னைக்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற எந்த டாக்டர்கிட்ட போனால் அவங்க டாக்டர் மருத்துவர்களும் அச்சுறுத்தப்படுவார்கள். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த சகோதரிக்கு என்னுடைய வேண்டுகோள், தயவு செய்து நீங்கள் உடனே தமிழகத்தை விட்டு நகர்ந்து விடுங்க. தமிழகத்தை விட்டு நகர்ந்துட்டு நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னாக்கா இன்னும் தேசிய மகளிர் ஆணையத்தில் போய் ஒரு அசைலம் கேட்டு இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்க பாதுகாப்பில் டெல்லியில் இருக்கணும். இங்கே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு நிம்மதி கிடையாது. தயவு செய்து அதுக்கு நாங்கள் உதவி செய்கிறதுக்கு மகளிர்கள் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு மகளிர் ஆணையம் ரைட்டா என்ன பண்ணிகிட்ருக்கு? மாநில மகளிர் ஆணையம் என்ன பண்ணிகிட்ருக்கு? ஏன் பதில் கொடுக்கல? ஏன் திருமாவளவன் ஏன் கொடுக்கல? அவர் சகோதரி தானே, சகோதரிக்கு நடந்திருக்கேன் பய திறந்தார. ஆடா கம்யூனிஸ்டுகள் என்ன நீங்கள் என்ன சகோதரம் சகோதரம் சமத்துவம் ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டி எங்க? ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், அவளுடைய பர்சனல் டேட்டா, அவளுடைய சொந்த விவகாரங்கள் ஒரு எஃப்ஐஆர் வெளியில் போட்டு அவமானப்படுத்தியிருக்காங்க. அதே காமுகனுக்கு அடைக்கலம், சோஃபஸ்டிகேட்டடாக ஏசியில் இன்னைக்கு குற்றவாளி மருத்துவமனையில் ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு இருக்காரு. அந்த பெண் அச்சுறுத்தலை காவல்துறையால் அச்சுறு, ஒன்று காமுகனால் அச்சுறுத்தப்பட்டாள், இரண்டாவது காவல்துறை அச்சுறுத்த. எங்கே போவாள் அந்த பெண்? அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் டெல்லியில் தேசிய மகளிர் ஆணையம் உறுப்பினரோட தொடர்பு கொண்டு உடனே அங்கே இருக்க பாதுகாவலருடன் நீங்கள் டெல்லியில் போய் அடைக்கலம் ஆவதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லாட்டா உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. ஒன்று, நீங்களே மன உளைச்சல்ல ஏதாவது செஞ்சுக்காதீங்க, அது கோழைத்தனம். இந்த மாதிரி காமுகர்களை வச்சு அடித்து செய்வாங்களே, அந்த மாதிரி நம்ம போராடி இவங்களையெல்லாம் காலங்காலத்துக்கும் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் கொண்டு வர சொல்லி இந்த கேஸை இந்த மாநிலத்தை நடத்தக்கூடாது. இந்த மாநிலத்தை நடத்தாமல் நம்ம இப்போ உயர்நீதிமன்றம் விடுதலை ஒரு கிறிஸ்மஸ் விடுதலையில் இருக்குது, அதாவது லீவில் இருக்குது. இது முடிஞ்சாலும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிமன்றம் சென்று இந்த வழக்கை உடனடியாக மாற்றொரு மாநிலத்துக்கு மாற்றச் சொல்லி அதை கையில் எடுக்க வேண்டும். அல்லது தேசிய மகளிர் ஆணையம் மேற்பார்வையில் அல்லது உயர்நீதிமன்ற ஒரு பொறுப்பான நீதிபதியின் தலைமையில் இந்த நீதிமன்ற விசாரணை நடைபெற வேண்டும். இல்லாவிட்டால் நியாயம் என்பது நிச்சயமாக கிடைக்காது. காமுகன் பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த அபிஷியலாக வந்திருக்கிற ஃபிகர், அன்அஃபிஷியல் எவ்வளோ ஃபிகர் வெளியில் வருவான், பிரியாணி கடை நடத்துவான், அதில் வந்து போதைப் பொருள் உள்ள சேர்ப்பான், அவங்க ஏறி குதிப்பான், அதுக்கப்புறம் அவன் வேலை செய்வான். இன்னைக்கு இந்த விவகாரம் நாலு பெண்கள் மனைவிகளாக இருக்காங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது இன்னொரு வகையான பாலியல் தொல்லை. ஆனால் அவங்க அனுமதி கொடுத்தாங்க மனைவியானதுக்கு. இருந்தாலும் ஒரு பெண்களை வியாபார நோக்கில் வைத்து குயூசர் துரோவா பண்ணுற இவங்களுக்கெல்லாம் உடனடியாக ஒரு ஒரு மூணு மாதத்துக்குள்ள ட்ரையல் நடத்தி மரண தண்டனை என்பது வழங்கப்பட வேண்டும். இதுதான் அதாவது அஃபென்ஸ் அகைன்ஸ்ட் பாடி, உடல் ரீதியாக பெண்களையும் சிறுமியர்களையும் தொல்லைப்படுத்துபவர்களுக்கான குற்றப்பிரிவு புது குற்றவியல் சட்டத்தில் நயா சங்கீதா, பாரதிய நயா சங்கீதா, அவங்களுக்கு ஹிந்தி பிடிக்காது. புது குற்றவியல் சட்டத்தில் எழுபத்தி ஒம்போதுலேருந்து வருது. இந்த பிரிவுகளில் அவங்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை, ஆயுள் தண்டனை அல்லது இந்த மாதிரி குற்றங்களை ரேங்க் ஷீட்டர் எத்தனை பெண்களுக்கு அந்த பதினோரு கேஸையும் ஒன்றே கவரை இணைச்சு காமன் ட்ரையல் மாதிரி நடத்தி உடனே அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்து இது எந்த காலத்திலும் உடனே நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கான மேல்முறையோடோ அல்லது ஜனாதிபதியோட மரண கவலை மரணையோ சுப்ரீம் கோர்ட்டோ தலையிடக்கூடாது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட், இன்னைக்கு உயர் நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரித்து அதுக்கான பரிவினையை உடனே ஒரு தனி கோர்ட் அமைச்சு இரண்டு மாதத்துலேயே முடிக்க முடியும். அப்பொழுதுதான் இந்த பெண் நிம்மதியாக வாழ முடியும். இல்லாட்டா இந்த பெண்ணுக்கு இந்த தமிழகத்தில் பாதுகாப்பு கிடையாதுங்கிறத அடித்து சொல்கிறோம். ஏன்னா எப்போ பொது வழியில் போட்டு நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய நோக்கம் தெரியுது. ஒன்று, அந்த பொண்ணா தன் உயிரை மாற்றி இந்த காமுகனை பாதுகாக்க வேண்டும், அல்லது அவரை துன்புறுத்தி இங்கேருந்து எப்படியாவது இந்த வழக்கை வாபஸ் வாங்கி காமுகனை நிர்வாகியை காப்பாற்ற வேண்டும். இதுதான் அஜெண்டா. தயவு செய்து மக்களே, எந்த காலத்திலும் ஏமாறாதீங்க. மன திறமையை, அதாவது தைரியத்தை விட்டு கொடுக்காதீங்க. போராடுவோம், வெற்றி பெறுவோம். இந்த திமுக அடுத்த தடவையும் ஆட்சிக்கு வர்றது. நீங்கள் இந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை வாங்குறீங்க. இந்த ஆயிரம் ரூபாய் இந்த மாதம் வாங்குறச்ச அந்த பெண்ணை நினச்சி பாருங்க, அந்த பதினோரு கேஸை நினச்சி பாருங்க. இந்த சிந்தாதிரிப்பேட்டையில் இருந்த நடந்த மனநோயாளி அந்த கொடுமை அதை நினச்சி பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒத்த நாடுல நடந்த பெண்ணு அந்த கொடுமையை நினச்சி பாருங்க. நினச்சதுக்கப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் கையில் தொடுங்க. உங்களுக்கு சூடு சொரணை இருக்குமா? மகளிரை மகளிர் உதவிக்கோயில் நடத்துறீங்க, நீங்கள் நினச்சி பாருங்க. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்கள் குழந்தைகளுடைய நிலைமையை இன்னைக்கு காமகர்களுக்கு கொடுத்தோம் ஆதரவாக செயல்படுற கா திமுக அரசு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவையா? பதில் சொல்லுங்க மகளிரை. அந்த ஆயிரம் ரூபாய் நீங்கள் கையில் தொலைச்ச ஐயா, இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் அந்த பணத்தை உங்களுக்கு கரன்சியாக கொடுத்தா ஒரு கவரில் போட்டு கொண்டு போய் ஒப்படைச்சு இன்னைக்கு அந்தந்த ரெவென்யூ கார்பரேஷன் ஆஃபீஸில் ஒப்படைக்கணும். இல்லை அது ஏன்னா ஒன்றாந்தேதி வரப்போகுது. இல்லாட்டி அந்த ஜிபேயை க்ளோஸ் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி எங்களுக்கு வேணவே வேணாம். நீ ஆயிரம் ரூபா கொடுக்க வேணாம். போதையால் கற்பழிப்பு, கொலை, இந்த மாதிரி படிக்க போனால் கற்பழிப்பு, வீட்டில் இருந்தால் கற்பு, உங்கள் பணமும் வேணாம். எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுடைய கற்பு பாதுகாப்பு, எங்கள் உடல் பாதுகாப்பு அனைத்தும் பாதுகாக்க வேணும். அந்த ஆயிரம் ரூபாவை இந்த மகளிர் வந்து திருப்ப வேணும். நீங்கள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு பெண்களை உங்களை இவ்வளோ கொச்சப்படுத்துகிறாங்க. அதுதான் காரணம் சொன்னேன். பொது வழியில் போட்ட போதே பெண்களை உங்களை கொச்சப்படுத்திருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு அந்த சகோதரியும் ஒரு தாயாக மாறுவாள், நீங்களும் தாயா. அந்த சகோதரி மாதிரி பெண் உங்கள்கிட்டயும் இருக்குது. அதோட சின்ன வயசுல பெண் இருக்கு. இந்த உரிமை தொகை இந்த மக திமுக மகளிர் அணியை சொல்கிறோம். நீங்கள் இந்த ஆயிரம் ரூபா கொடுத்ததுனால பெருமை நினச்சிட்டு இருந்தீங்களே, இப்போ வெளிச்சம் வந்துருச்சு. இனிமேல் அவங்க கண்ணை திறப்பாங்க பொதுமக்கள். இந்த பெண்கள் நினைச்சா பெண்களுடைய ஓட்டில் தான் வரைகிறீங்க. அந்த பெண்களுடைய ஓட்டு இதை மறக்கடிக்கவே செய்யாது. யார்? எதிர்கட்சிகள். தொடர்ந்து போராடுவோம். இன்னைக்கு எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க? அது ஒரு எதிர்கட்சியினுடைய மாநில தலைவர் பாஜக நடத்துகிற, நான் செருப்பை கூட போட மாட்டேன், நான் பாத யாத்திரை கொண்டு கடவுளிடம் நியாயம் கேட்க போகிறேன். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு திமுகவோட ஆட்சின்னு இருக்கு. ஏன்னாக்கா எங்கள் பெட்டிஷன்லாம் கடவுள் ஏன்னா உங்கள்கிட்ட கொடுத்தா இன்னைக்கு அவமானப்படுத்த நாங்கள் உயிரை மாக்கிய நிலைக்கு நீங்கள் தள்ளுறீங்க. அதனால தான் அவர் சொல்கிறார், நான் கடவுள்கிட்ட போகிறேன், இந்த காமுகர்கள் இந்த ஆட்சி அகற்றப்படணும், பெட்டிஷன் வைக்க போகிறேங்கிறாரு. அடுத்தது அதிமுக போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் அவங்க காலத்தில் நடந்ததா ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த பெண் கற்பழிப்பு. இன்னைக்கு இவங்க நாடகம் ஆடுறாங்க இந்த கேஸை வச்சு இப்போ எலெக்ஷன். இதில் எந்த இடத்துலையும் இல்லாத பாஜக சொல்வதுதான் உண்மை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த போது அதிமுக ஆட்சியில் அவரை ஏன் ஃப்ரீயாக விட்டீங்க? ஏன் குண்டா சாக்டர் உள்ளே போடலை? ஏன் செய்யலை? அதிமுக நீ பதில் சொல்லுமா? இன்னைக்கு Edapadi பண்ணுறாரு, அது பதில் சொல்வாரா? ஏமாத்துறாங்களா அவங்க? உண்மையாக உணர்வுபூர்வமாக பாஜக மட்டும் தான் அந்த கட்சியை சார்ந்தவன் இல்லை. நாங்கள் பார்க்குற தொலைநோக்குலன்னு சொல்கிறோம். பாஜக ஒன்று தான் உணர்வுபூர்வமாக குரல் கொடுக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்கள் சேவையை பற்றி வீட்டுக்குள்ளே இந்த பூஜை போடுற விஜய் அவர்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் இன்னைக்கு என்ன பண்ணீங்க? பதில் சொல்கிறீங்களா? அந்த சகோதரி உங்களுக்கு தெரியலையா? அனிதாவை போய் பார்த்தீங்களா? அனிதாவை போய் பார்த்து என்ன பண்ணீங்க? அனிதா முதல் நாள் என்ன சொல்கிறாங்க? நான் எனக்கு குரோம்பேட்டில் எம்ஐடியில் ஏரோ ஏரோநாட்டிக்ஸ் கிடச்சிருக்கு, நான் படிக்க போகிறேன், எப்படியா முன்னுக்கு வரேன். அடுத்த நாள் தூக்கு போட்டாங்களா? அந்த மனநிலைக்கு வந்தாங்களா? இப்போ இந்த மனநிலை எப்படி வருது இந்த பெண்ணுக்கு? அதே மனநிலைக்கு இந்த திராவிட கட்சிகள் அந்த பெண்ணையும் தள்ளியிருக்காங்க. அதுதான் நடந்தது. இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். இன்னைக்கு மகளிர் அனைவருக்கும் ஒரே ஒரு கேள்வி. இந்த போராட்டம் மேற்கு வங்காளத்தில் நடந்த போராட்டத்தை விட பலமாக எடுத்து செல்லப்படும். ஆயிரம் ரூபாய் நீங்கள் வாங்குறீங்கள, அன்னைக்கு ஒவ்வொரு வீடாக வந்தால் நாங்கள் கதவு தட்டுவோம். ஆயிரம் ரூபா வாங்குறியே, இந்த பாலியலை பாரு, பாலியல் திரும்பி பாரு, அந்த வீடியோவை காட்டுவோம். அப்போ உணர்வு இருந்தால் இந்த ஆயிரம் ரூபா வாங்குற தொகையில கீழே வைக்கணும். சகோதரிகளே, மாணவிகளே, தாய்மார்களுக்கு உங்கள் அம்மாக்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், அம்மா ஆயிரம் ரூபா வேண்டாமா, என் சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கா, தயவு செய்து வாங்காத அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுங்க. இந்த ஆயிரம் ரூபா இந்த ஒன்றாம் தேதிக்கு அத்தனையும் திமுகவோட திருப்பி தரப்பட வேணுங்கிறது நாங்கள் உறுதியாக இருக்கோங்கிறத பதிவு செய்து, அந்த பெண் தயவு செய்து தமிழகத்தை விட்டு நகர்ந்து விட வேண்டும், இல்லை ஒரு உயிருக்கு அச்சம் என்பதை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.